பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம், அணிகள் மற்றும் அணிக்கோவைகள், சாப்டர் ஒன்று. அது அதில் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் ரெண்டாவது கணக்கில் சப்டிவிஷன் ரெண்டு, ஏறுபடி வடிவத்தில் அணித்தரம் கண்டுபிடிக்கிறோம். ஒரு அணி கொடுத்துருக்காங்க, அதை ஏசி கோடுன்னு எடுத்து எழுதிப்போம். இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு நிறை மூணு நிரல் இருக்குது. நாலு நிறையும் மூணு நிரலும் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய இந்த நிறை ஒன்று ஆர் ஒன்றுன்னு சொல்லுவோம். ஆர் ஒன்ங்கிறத அப்படியே எழுதிப்போம். மூளை விட்டத்துக்கு கீழே, மூளை விட்டங்கிறது எது? இந்த இடம் ஒரு மூளை விட்டம், இது ஒரு மூளை விட்டம், இந்த இடத்துல இருக்கிறது ஒரு மூளை விட்டம். மூணு. முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம்? இங்கே மூணு இருக்கா, இங்கேயும் மூணு வரணும்னா இதை மூணால் பெருக்கி கழிச்சிட்டோம்னா ஜீரோ ஆகிடும். இந்த இடம் ஜீரோ ஆகணும். இந்த இடம் ஜீரோ ஆகணும்னா முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இது மூணு இருந்தால் தான் இதுலேருந்து இதை கழிக்கிறப்ப ஜீரோ ஆகும். அதனால் இந்த ஆர் ஒன்று இருக்கு இல்லையா, ஆர் ஒன் அப்படிங்கிறத எதால் பெருக்கணும்னா மூணால் பெருக்கணும். ஆர் டூங்கிறத அப்படியே வச்சுக்கிறோம். ஆர் டூலேருந்து எதை கழிக்கிறோம்னா மூணு தடவை R one, R two minus மூணு ஆர் ஒன். ஆர் டூங்கிறது என்ன? ஒரு தடவை எழுதிப்போம். ஆர் டூங்கிறது இதோ இருக்குது, மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு, இதுதான் வந்து ஆர் டூ. இதில் மூணு ஆர் ஒன், ஆர் ஒன் இருக்கு இல்லையா, இதை மூணால் பெருக்குன்னா என்ன வரும்? மூவொன் மூணு, மூவி ரெண்டு ஆறு, மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு. என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிக்கும்போது கீழே இருக்கிறதுக்கு குறி மாறும். மூணு மைனஸ் மூணு கேன்சல் ஆகிடும், ஜீரோ. மைனஸ் ஒன்று மைனஸ் ஆறும் மைனஸ் ஏழு, ரெண்டு ப்ளஸ் மூணு அஞ்சு. அப்போ ஆர் டூங்கிற வரிசையில் நமக்கு வர்ற ஆன்சர் என்னென்னா ஜீரோ மைனஸ் ஏழு அஞ்சு, ஆர் டூ. அடுத்தது ஆர் த்ரீங்கிற இடத்துல ஜீரோ ஆகணும். ஆர் த்ரீங்கிறது எது? இந்த இடம். இதில் ஜீரோ ஆகணும்னா இதுலேருந்து இதை கழிச்சாலே போதும். எதுலேருந்து? ஆர் த்ரீலேருந்து ஆர் ஒன்றை கழிச்சாலே ஜீரோ ஆகிடும். அதனால் ஈஸியாக R three minus R one, R three இது இருக்குது, ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ, மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு, மூணு மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், மூணு ப்ளஸ் ஒன்று நாலு. அடுத்ததாக ஆர் ஃபோர். ஆர் ஃபோர் அப்படின்னா இந்த இடத்துல ஜீரோ வரணும்னா இதுலேருந்து இதை கழிச்சோம்னாலே ஜீரோ ஆகிடும். எதுலேருந்து? ஆர் நாலுலேருந்து மைனஸ் ஆர் ஒன்று, ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ, மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு, ஒன்று மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ் ஒன்று வரும், ஒன்று ஒன்று ரெண்டு.
அடுத்தது என்ன செய்கிறோம்? R one R two R three R ஃபோரில் இந்த ஆர் த்ரீ இருக்குல்ல, இதில் மட்டும் மைனஸ் நாலு ப்ளஸ் நாலுன்னு இருக்குது. அப்போ நாலால் வகுத்துட்டோம்னா இந்த இடத்துல ஒன்று ஒன்றுன்னு வரும். மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. எது? ஆர் த்ரீங்கிறது மட்டும் நம்ம என்ன செய்கிறோம்னா ஆர் த்ரீங்கிறத ஒரு நாலால் வகுத்துறோம். நாலால் வகுத்துட்டா மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். அதை எழுதிடும். மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. மீதி இருக்கிற மூணு நிறையும் அப்படியே தான் இருக்கும். அடுத்தது என்ன செய்ய போகிறோம்? இங்கே இருக்கக்கூடிய முதல் நிறை ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று அப்படியே இருக்கட்டும். ஆர் டூ அப்படிங்கிறதும் ஆர் த்ரீ அப்படிங்கிறதும் இடத்த மாற்றிக்கிறோம். இந்த ஆர் டூங்கிறது ரெண்டு மூணாவது இடத்துக்கு வந்துடுது. மூணாவது இடத்துல இருக்கிற இந்த ஜீரோ மைனஸ் ஒன்று ஒன்றுங்கிறது மொதல் பிளேஸுக்கு வந்துடுது. ரெண்டாவது நிறையா இது மாறிடுது, இது மூணாவது நிறையா மாறிடுது. ஜீரோ மைனஸ் ஏழு அஞ்சு. கடைசி நிறை அப்படியே இருக்கு. அடுத்தது ஆர் ஒன் ஆர் டூவை அப்படியே எழுதிடும். அடுத்தது இந்த இடத்துல ஜீரோ வந்துடுச்சு. அடுத்தது இந்த நம்பருக்கு கீழே ஜீரோ வரணும். எந்த இடத்துல? இந்த ஆர் த்ரீங்கிற இடத்துல ஜீரோ வரணும். ஆர் த்ரீயில் ஏழுக்கு மைனஸ் ஏழுக்கு பதிலாக ஜீரோ வரணும். இந்த ஆர் த்ரீ அப்படிங்கிறதுல இந்த இடத்துல ஜீரோ வரணும் அப்படின்னா இங்கே ஆர் த்ரீயில் என்ன இருக்குது? ஜீரோ மைனஸ் ஏழு அஞ்சு இருக்குது. இந்த இடத்துலையும் ஒரு மைனஸ் ஏழு இருந்ததுன்னா ரெண்டுத்தையும் கழிக்கும் போது கேன்சல் ஆகிடும். அதனால் இதுக்கு பேர் ஆர் டூ. அந்த ஆர் டூவை என்ன செய்கிறோம்? எதால் பெருக்கிறோம்னா ஏழால் பெருக்கிறோம். ஏழு ஆர் டூ. இதை ஏழால் பெருக்கும்போது ஜீரோ மைனஸ் ஏழு ப்ளஸ் ஏழு. இது கழிக்கும்போது கீழே இருக்கிறதுக்கு குறி மாறும். இது ஜீரோ, இதுவும் கேன்சல் ஆகிடும். ஜீரோ மைனஸ் ஏழில் அஞ்சு போயிடுச்சுன்னா மைனஸ் ரெண்டு. அதை எடுத்து இங்கே எழுதிடும். மூணாவது நிறை வந்து ஜீரோ ஜீரோ மைனஸ் ரெண்டு. அடுத்தது மைனஸ் மூணுங்கிறது ஜீரோ ஆகணும். மைனஸ் மூணு ஜீரோ ஆகணும். அப்போ என்ன செய்கிறோம்? ஆர் ஃபோர் அப்படியே இருக்கட்டும். R four tends to R four minus இந்த ரெண்டாவது வரிசையில் இங்கே வந்து ஒரு மூணால் பெருக்கிட்டோம்னா மைனஸ் மூணுன்னு வந்துருமா? அப்போ இந்த மைனஸ் மூணுலேருந்து இந்த மைனஸ் மூணை கழிச்சா ஜீரோ ஆகிடும். அதனால் ஆர் டூங்கிறத மூணால் பெருக்கிறோம். மூணு ஆர் டூ.
ஆர் ஃபோர் என்ன வருது? ஜீரோ மைனஸ் மூணு ரெண்டு. இது ஆர் நாலு. மூணு ஆர் டூ அப்படிங்கிறது ஆர் டூங்கிறது இங்கே இருக்குது. இதை மூணால் பெருக்கணும்னா ஜீரோ மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு. இது ஜீரோ. கழிக்கிறப்ப கீழே இருக்கிறதுக்கு குறி மாறும். இது ப்ளஸ் ஆகும், கேன்சல் ஆகிடும் ஜீரோ. இது மைனஸ் ஆகும், மைனஸ் மூணில் ரெண்டு போயிடுச்சுன்னா மைனஸ் ஒன்று. அந்த ஜீரோ ஜீரோ மைனஸ் ஒன்று எடுத்து கடைசியில் எழுதிக்கிறோம். ஈக்குவல் டு மொதல் வருஷம் அப்படியே இருக்கட்டும், ஆர் ஒன் அப்படியே இருக்கட்டும், ரெண்டாவது இது அதுவும் அப்படியே இருக்கட்டும், மூணாவது வரிசை ஜீரோ ஜீரோ மைனஸ் ரெண்டு ஆர் த்ரீ எழுதியாச்சு. இந்த ஆர் நாலு இருக்குல்ல, அதை மட்டும் என்ன செய்கிறோம், நல்லா கவனிச்சிங்க. இந்த இடத்துல மைனஸ் ரெண்டு இருக்குது, இங்கே மைனஸ் ஒன்று இருக்குது. இந்த இடத்துலையும் மைனஸ் ரெண்டு இருந்ததுன்னா கழிக்கும்போது கேன்சல் ஆகிடும், ஜீரோ ஆகிடும். அப்போ இந்த ஆர் நாலு இருக்கு இல்லையா, இதில் வந்து ரெண்டு வரணும்னா ஆர் நாலு அப்படிங்கிறத எதால் பெருக்கணும்னா ரெண்டால் பெருக்கணும். ரெண்டு ஆர் நாலு மைனஸ் ஆர் மூணு. ஆறு நாலு இருக்கு இல்லையா, இதை ரெண்டால் பெருக்குன்னா என்ன வரும்? ஜீரோ ஜீரோ ரெண்டால் பெருக்குன்னா மைனஸ் ரெண்டு, ஜீரோ ஜீரோ மைனஸ் ரெண்டு. ஆர் த்ரீ என்ன? ஜீரோ ஜீரோ மைனஸ் ரெண்டு. கழிக்கிறப்ப குறி மாறும், இது ப்ளஸ் ஆகிடும். அப்போ என்ன ஆகிடுது? எல்லாமே ஜீரோ ஆகிடுது. மூன்று உறுப்புகளும் ஜீரோ ஆகிடுது. ஏறுபடி வடிவத்தில் வந்துடுச்சு. இப்போ பூஜ்ஜியமற்ற நிறைகள் எத்தனை இருக்குன்னு பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு மூணு பூஜ்ஜியமற்ற நிறைகள். இதில் எல்லாமே ஜீரோவாக இருக்கிறதுனால இந்த நிறையை எடுத்துடுறோம். மீதி இருக்கிற இந்த மூணு நிறையை தான் எடுத்துக்கணும். மொத்தம் மூணு இருக்குது இல்லையா, அதனால் அணியோட தரம் என்னன்னா மூணு. அவ்வளோதான்.